யாரு குடும்பம் அப்படிங்கிற பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. மோடி ஐயா குடும்பம்னா நம்ம எல்லோரும் மோடி ஐயாவுடைய குடும்பம். ஏழை மக்கள், விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், கிராமத்து மக்கள், நாம் எல்லோரும் மோடியினுடைய குடும்பம். ஸ்டாலின் ஐயா குடும்பம் யாருங்க? மகன், மருமகன், அவங்க தான் அதிகமா சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா, மோடி ஐயாவுடைய குடும்பம் நாம் நன்றாக இருக்க வேண்டுமா என்பதற்காக நடக்கக்கூடிய இந்த தேர்தல் தான் 2024 பாராளுமன்ற தேர்தல். ஆமா, நாம் எல்லாருமே மோடி ஐயா குடும்பம். நமக்காகத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய முழு வாழ்க்கையும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். ஏழை மக்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். ஆனா ஸ்டாலின் ஐயாவுடைய 33 மாத கால ஆட்சியில அவர் ஆட்சியில் இருப்பது அவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக. நான் ஃபேர் அண்ட் லவ்லி பத்தி சொல்லிட்டேங்கம்மா, திமுக காரங்க சொன்னது. நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன். திமுக காரங்க ஒத்தையில கொடுத்து கத்தையில புடுங்குவாங்க. எப்படின்னா, இந்த கையில 1000 ரூபாய், இந்த கையில பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, கரண்ட் பில் விலை உயர்வு, தண்ணி வரி உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. சோ ஒத்தையில கொடுத்து கத்தையில திமுக காரன் புடுங்கிட்டு இருக்கிறான். ஆனா தைரியமா வந்து சொல்றான், நாங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், பெண்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம். ஆனா தாய்மார்கள் உஷாரா இருக்கிறாங்க. நீ என்ன உன் வீட்டு பணத்தையா கொடுத்த, எங்க பணத்தை திருப்பி கொடுத்த. 2024 தேர்தலை பொறுத்தவரை நாங்க மோடி ஐயாவை யோசிச்சுதான் ஓட்டு போட போறோம். எங்களுக்கு மோடி ஐயா பிரதம மந்திரியாக வேண்டும், அவர் மூன்றாவது முறை வர வேண்டும், அவருக்காக மட்டும்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்பதிலே நம்முடைய அன்பு தாய்மார்கள் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் மறுபடியும் உங்களுடைய அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறேங்க ஐயா. சுட்டெரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் எல்லோரும் நம்முடைய குதிரைப்பாறைக்கு வந்து நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். கரூருடைய முன்னேற்றம், கிராமப்புற பகுதியினுடைய முன்னேற்றம். ஐயா, நம்ம ஊர்ல வேலை இல்லை, இளைஞர்கள்லாம் வேலைக்கு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, வீட்டுல படிச்ச பசங்களுக்கு வேலைக்கு இருக்கா? இல்லை. கோயம்புத்தூர், திருப்பூர், சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் வெளியூருக்கு போறாங்க. இனி கரூரிலே தொழில் வளர்ச்சியை உருவாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இத்தனை காலமா 70 வருஷமா இவங்க அரசியல் பேசி பேசி கரூருக்கு எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரவில்லை. அதனால்தான் நம்முடைய இளைஞர்கள் படித்தவங்க கிராமத்துக்கு கிராமத்துக்கு வெளியே போயிட்டு இருக்காங்க. செந்தில்நாதன் அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். கரூருக்குள்ள கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி, கிராமப்புறத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். தொழிற்சாலைகளை நாங்கள் கரூருக்கு கொண்டு வருகின்றோம். அதன் மூலமாக வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய கட்சி இன்னொரு கொள்கை வைத்திருக்கின்றோம். செந்தில்நாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தலை கிராமம், தாய் கிராமம், தலைநகரமாக ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தாய் கிராமம் இருக்குமே, அந்த கிராமத்திற்கு ஒரு விளையாட்டு மைதானம் எம்பி அவர்கள் அமைத்துக் கொடுப்பார். இளைஞர்கள் நல்லா ஞாபகம். அதற்கு மத்திய அரசுடைய சிறப்பு திட்டம் இருக்குது. அதிலிருந்து பணத்தை கொண்டு வந்து ஒரு பஞ்சாயத்துடைய தாய் கிராமம் எங்க இருக்கோ அந்த எல்லா கிராமங்களுக்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தை கட்டி கொடுக்கின்றோம். காரணம், நம்முடைய குழந்தைகள் விளையாட வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நன்றாக விளையாட வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தா விளையாடுறதுக்கு இடங்கோடு இல்லாம நம்முடைய குழந்தைகள் எல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். செந்தில்நாதன் அவர்கள் இதை செய்வார்கள். இரண்டாவது செந்தில்நாதன் அவர்கள் செய்வது, நான் ஒண்ணு சொல்றேங்கம்மா, இது நடக்கிறதுக்கு சாத்தியமான்னு சொல்லுங்க. உலகத்தரம் வாய்ந்த கல்வி, உலகத்திலேயே இந்த கல்வி தாங்க ஐயா சூப்பர், இலவசமா கொடுக்க முடியுமா? முடியுமா? முடியாது. அம்மா முடியாதுங்கிறான். நம்முடைய மத்திய அரசினுடைய நவோதயா பள்ளி தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா திமுக காரர் நடத்துற பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் வரமாட்டாங்க. மத்திய அரசு நடத்தக்கூடிய நவோதயா பள்ளி உலக தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியா முழுவதும் கிடைக்கிறது. அதனால் நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளருடைய இன்னொரு வாக்குறுதி உங்களுக்கு, 2 நவோதயா பள்ளிகளை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வருவாங்க. ஐயா, ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு 88,000 ரூபாய் செலவாகுது. நவோதயா பள்ளியில ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு 88,000 ரூபாய் செலவாகுது. முழுவதும் மோடி ஐயாவுடைய பணம், முழுவதும் இலவசம். உலகத்தரம் வாய்ந்த நவோதயா பள்ளியை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வந்து கிராமப்புறத்திலே அற்புதமான கல்வியை கொண்டு வருகின்றோம். அந்த பள்ளி கர்ம வீரர் காமராஜர் ஐயா பள்ளி என்கின்ற பெயரை வைத்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில 2 பள்ளிகளை நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் கொண்டு வருவார். இதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதிங்கம்மா, வாக்குறுதி. தொழில் வளர்ச்சி, நல்ல தரமான கல்வி, கிராமப்புறத்துல தாய் கிராமத்திற்கு விளையாட்டு மைதான். மிச்சம் நம்ம மத்திய அரசுடைய ஆட்சி. 2026 உங்களுக்கு தெரியும், பிஜேபி காரங்க வந்தோடனே டாஸ்மாக் மூட போறோம் உங்களுக்கு தெரியும். டாஸ்மாக் நம்ம மூட போறோம் என்பது உங்க எல்லோருக்குமே தெரியும். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விமோசனமாக அது இருக்க வேண்டும். அது அடுத்த தேர்தல் நம்ம 2026 தமிழகத்தில் யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்கின்ற தேர்தல். 2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி ஐயா கட்சி ஆட்சிக்கு வருது, மோடி ஐயா பிரதமராக இருக்க போகின்றார்கள். செந்தில்நாதன் அவர்கள் மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக கரூருக்கு இருக்கணும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பணம் சரியா வருதா, சம்பளம் கொடுக்குறாங்களா, வேலை கொடுக்குறாங்களா, மோடி ஐயா வீடு கட்டி கொடுக்கணுமா, உங்களுக்கு காசு வாங்காம குடிநீர் பைப் கொடுக்குறாங்களா, காசு வாங்காம பஞ்சாயத்துல குடிக்கிறதுக்கு பைப் போட்டு தராங்களா, எல்லோருத்தையும் பார்ப்பதற்கு அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு தேவைப்படுகின்றார். நிச்சயமாக நீங்கள் அவருக்கு தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கைகளுக்கு இருக்கிற அன்பு சகோதர சகோதரி. நம்முடைய